உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு Venus Balajiயின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி செவ்வாய் சேர்க்கைக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் அதே போல் காலபுருஷனுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சேர்க்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் பண்ணுறோம், ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் நிறைய நேரத்தில் இல்லை. அதற்கு காரணம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் கூடிய செவ்வாயோடைய நிலை. நிறைய முயற்சிகள் பண்ணி வெற்றி அடைகிறாங்கன்னா அங்கே செவ்வாய் பலமாக இருக்கும்போது வெற்றியை கொடுக்கும். அதே போலத்தில் எல்லாரும் முயற்சி பண்ணுறோம், வெற்றி கிடைக்கல, கிடைச்சாலும் அதில் லாபம் வரல, பணம் சம்பாதிக்க முடியல, பேர் புகழ் இல்லை, எனக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் இல்லை, நான் வந்து ஒரு பேஷனை வந்து டிரைவ் பண்ணுறேன், அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த சனியுடைய தாக்கங்கள் குறைவாக இருக்கும் ஜாதகத்தில். இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி பகவானை பார்க்குறார். இது ரெண்டும் ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். இந்த கிரக சேர்க்கையினால பன்னிரெண்டு ராசி என்பதற்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது? நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்ன அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணலாம். அப்படி நன்மைகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முயற்சிகள் செய்து வெற்றியடைந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பெரிய பதவிகள், பட்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோகம் இல்லை, ஜாதகத்தில் அந்த அந்த கிரக சேர்க்கை சரியாக வேலை செய்யலை, அதே போல் கோச்சாரத்தில் சில ராசி என்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சில நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். அது என்னென்ன நெகட்டிவ்ஸு? உடல் ரீதியாக பாதிப்பா, இல்லை பொருளாதார பிரச்சனையா, உறவுகள் கூட ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஏதாவது வேலை தொழிலில் பாதிப்புகள் வருமா அப்படின்னு டீட்டெயிலாக இந்த பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் என்ன பலன் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கையினால ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப நாளாக டியூ இருக்குது. வாழ்க்கையில் எல்லா திறமையும் இருந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வாழ்க்கையில் தோற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி அன்பர்கள் அப்படின்னா மகர ராசி தான். ஒரு விடுகாலம் வராதா, என் வாழ்க்கையில் யாராவது ஒரு விளக்கேற்ற மாட்டாங்களா, எனக்கு ஏதாவது வானம் விடியாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாயும் சனியும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறாங்க. என்னன்னா நீங்கள் முதல்ல அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளில வரணும். நிறைய மகர ராசி என்பது என்னென்னா, நோ நொந்து போய் கடைசியாக சோர்ந்து போய் நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காது, இதுக்கப்புறம் நம்ம லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு அப்படியே நீங்களாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி உட்காந்துருக்கீங்க. அதான் பெரிய பிரச்சனையே. அந்த விஷயங்களை மாற்றக்கூடிய ஒரு நேரமாக இந்த செவ்வாய் சனி சேர்க்கை டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்க போகுது. சார் ஒரு அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், ஒரு ஏழு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார், நொந்து போயிட்டேன் சார், எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்து என்னால் சம்பாதிக்க முடியல, சம்பாதிச்ச காசை சேர்த்து வைக்க முடியல, கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு, வீடை விற்றுட்டேன், இடம் விற்றுட்டேன், எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட்டாச்சு, இனிமேல் அசிங்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, உயிர் மட்டும்தான் மிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மகராசி என்பவர்கள் இருக்காங்க. ரொம்ப வெறுத்து போய் உட்காந்துருக்கீங்க. முதல்ல அதுலேருந்து வெளில வாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் இருக்கிற வீடை மாற்றுங்க, நீங்கள் ஆஃபீஸை மாற்றுங்க. அதே போல் நீங்கள் இருக்கிற வீடெல்லாம் மாற்ற முடியாது சார், ஏற்கனவே வாடகை பாக்கி, இல்லை மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, ஆஃபீஸெல்லாம் மாற்ற முடியாது சார் அப்படின்னு இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஆஃபீஸுக்கு மேஜராக ஒரு பைக்கில் போகிற டிஸ்டன்ஸ் இருக்குது, ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு கிலோமீட்டருக்குன்னா நடந்து போகிற மாதிரி பாருங்கள். அதே போல் மகர ராசியாக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா டெய்லி காலையில் எந்திரிச்சு ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் நீங்கள் போய் ஒரு பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கு நடந்து போகணும். அந்த நடந்து போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு போங்க. அதற்கான வழிகள் பிறக்கும், அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். அந்த நீங்கள் என்ன பிரச்சனை இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுத்தும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான், அதான் விஷயம். அதேமாதிரி மூணாம் இடம் சொல்லக்கூடிய சிறுதூர பயணம் சொல்லுவோம். அதனால தான் உங்களை வாக்கிங் போங்க, வெளில போங்க, பைக்கில் போகாதீங்க, நடந்து போங்க. அந்த சாமி கோவிலுக்கு போகும்போது கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பைக்கில் போயிட்டு தேவையில்லாத விஷயம் தான் யோசிச்சுட்டு போவீங்க. அதனால் நடந்து போகும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைலேருந்து எப்படி வரலான்னு யோசிச்சு அந்த பிரார்த்தனையாக வைக்கும்பொழுது அது ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றக்காக தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன். அது எந்த பிரச்சனையாக இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கு வச்சுங்களேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பதினஞ்சு நாள் செய்யுங்க. நடந்து போய் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரும் அந்த நாகரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிடும் முதல்ல. அடுத்தது வந்து வேலை மாறணும்னு நினைக்கிறீங்க, நெருக்கடி இருக்குது, நான் சொன்னதை இதை செய்யுங்க. அதே போல் தொழிலை நிறைய நஷ்டம் சந்திச்சிட்டேன் சார், லாபமே இல்லை சார், நிறைய எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாகிடுச்சு, வண்டி வாகனம் வீடு எல்லாத்தையும் இழந்துட்டேன், இப்போ நிர்கதியாக நிற்கிறேன், வழி இல்லாமல் இருக்கேன், என்னுடைய குழந்தைங்களுக்கு கூட ஃபீஸ் கட்ட முடியாமல் எல்லா நகையும் வச்சாச்சு வித்தாச்சு, இவ்வளோ பிரச்சனையும் வாழ்க்கையில் நடந்துச்சு, எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கி ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், இப்போ எல்லாரும் என்னை பார்த்தாவே பயப்படுறாங்க, கடன் கேட்டுருவானோன்னு ஃபோன் கூட இருக்க மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு நான் சொன்னதை செய்யுங்க. இந்த முப்பத்தி ஒன்பது நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடின் மூலமாக கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய லாபம் வரும், பணம் சம்பாதிப்பீங்க. பழைய மாதிரி ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வதற்கான ஆரம்ப காலம்தான் இது. வந்து என்னென்னா, இது நீங்கள் செய்கிறீங்க செய்யல மாற போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. செஞ்சீங்கன்னா வேகமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நேரம். அப்போ என்ன பண்ணணும்னா, யார்கிட்ட நம்மளுக்கு பணம் கிடைக்கும், யாரை கேட்கலாம் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதுங்க. அது வந்து கொடுக்காத நபராக கூட இருக்கட்டும், தப்பு கிடையாது. இல்லை ஏற்கனவே வாங்கின நபரே நீங்கள் கொடுக்காம இருக்கீங்கன்னா கூட இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு கிடையாது. எழுதிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு இந்த விஷயம் வேணும்னு நினை பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான அந்த வழி பிறக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பல வழிகளில் பணம் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்கள் குடும்பத்தார் உதவிகள் பண்ணுவாங்க. மூன்றாம் மனுஷன், யாருமே கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆள்கிட்ட பேசினா கூட அவங்க கூட உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் டெய்லி காலையில் இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு போங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்க, முதல் நாளே சாமி கும்பிட்டுட்டு அடுத்த நாள் கூட போங்க. எக்ஸாம் அன்னைக்கு போக முடியாது சார்ன்றவங்க அந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் மகர ராசியாக இருக்கீங்க, பெண்கள் கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, ஆண்களுக்கு ஏதாவது கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, இந்த அரச மரத்தடி விநாயகரை போய் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் குறையும், சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு. இல்லை ஒரு டைவர்ஸ் இழுத்துட்டு இருக்கு, பிரச்சனை இருக்குது, அந்த டைவர்ஸ் கிடைக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி நிறைய மகர ராசி என்பவர்கள் பணத்தை எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த மாதிரி வரல பணம், என்னோடய ரிட்டையர்மெண்ட் பணத்தை கொடுத்துட்டேன் சார், நான் சம்பாதிச்சு வச்சிருந்த பல லட்சங்களை ஒருத்தர் கொடுத்தேன் திருப்பி வரல, அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா வராத பணமும் திரும்பி வரக்கூடிய நேரம். பிஸ்னஸ்லேயே நிறைய பேருக்கு வர வேண்டிய பணம் இருக்குது, அதனால தான் நிறைய இடத்துல நெருக்கடி இருக்குது. அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நேரம். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும், அதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கணும். நீங்களே உட்கார்ந்த மாதிரி நெகட்டிவாக இருந்தீங்கன்னா எப்படி நடக்கும்? நடக்கவே நடக்காது. அப்போ அதுக்கு உத்வேகத்துடன் இருக்கிறதுக்கு என்ன வழிபாடு ப்ளஸ் உங்களுடைய முயற்சி. அதே மாதிரி நான் சொன்ன சில வ இந்த பரிகாரங்களை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆரம்ப காலம் தான் இது. வந்து ஜஸ்ட் பிகினிங் தான், சரிங்களா? ஓப்பனிங் தான் இது, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும். அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய நேரம். ஆனால் அதற்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். சும்மா ரூம்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஃபோனை எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? திருப்பி திருப்பி பிரச்சனை பெருசாகும். இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான நேரம் அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையாக இது மாறிடும். சிறப்பாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி நல்லா பலமாக இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி இப்போ ஜாதகத்தில் செவ்வாய் சனி பலம் இல்லை இழக்கும்போது நம்ம சொன்ன பலன்களை சிலது நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகணிகளுடைய அமைப்பும் தேவை. அதே போல் தசாபுத்தி. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னென்னா சில கர்ம பலனோட நம்ம வந்து பிறக்கிறோம். அப்போ அந்த கர்ம பலன் சில பேருக்கு சில நல்லது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம், திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிடம் உள்ள தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Venus Balaji.